ஆசரிப்பு கூடாரமும் ஜெபமும். வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆசரிப்பு கூடாரம் அநேக பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து இன்றைக்கு ஜெபிக்கும் ஒரு மாடலை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆசரிப்பு கூடார மாடல் படி ஜெபிப்பதை தொடர்வோமா? வார்த்தையே இல்லாவிட்டாலும் நம் கண்ணீரின் மௌனத்தின் அர்த்தத்தையும் ஆழத்தையும் அறிந்து அதற்கு பதில் தருபவர் நம் தேவன். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த ஆசரிப்பு கூடார மாடல் ஜெபம் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்பட, ஜெபத்தில் மேலும் உறுதியடைய நிச்சயமாக நமக்கு உதவி செய்யும். முதலாவது ஆசரிப்பு கூடாரத்தில் நாம் பார்ப்பது வாசல். பாவியான மனிதன் பரிசுத்தமுள்ள தேவனிடம் போவதற்கு இந்த வாசல் வழியாக தான் செல்ல வேண்டும். நாமும் ஜெபத்தில் பரலோக தேவனோடு உறவாட செல்கிறோம். அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது அவரை துதிப்பதாகும். இங்கு வாசல் என்பது துதியோடு ஒப்பிடப்படுவதை சங்கீதம் 100வது அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கின்றோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள் என்று உள்ளது. ஆம், துதித்தல் தேவனுடைய பிரசன்னத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். துதித்தல் என்பது தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை போற்றுவதாகும். பரலோகத்தில் தூதர்கள் எப்போதும் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எரிகோ கோட்டை துதியால் விழுந்தது. வேதாகமத்தில் தாவீது, அன்னாள், மரியாள் போன்ற அநேகர் தேவனை துதிக்கிறார்கள். தேவன் யார், எப்படிப்பட்டவர் என்று நாம் துதிக்கும் போது நம் விசுவாசம் பெருகுகிறது. நம் பிரச்சனையிலிருந்து தேவன் மேல் நம் சிந்தையை வைத்திட துதித்தல் பெரும் உதவி செய்கிறது. எனவே முதலில் தேவனை துதித்து ஜெபத்தை தொடங்குவோம். அடுத்ததாக ஆசரிப்பு கூடாரத்தில் நாம் பார்ப்பது பிரகாரம். சங்கீதம் 100வது அதிகாரம் 4வது வசனத்தில் வாசித்தபடி அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து என்று படிக்கின்றோம். நம் ஜெபத்தில் அடுத்ததாக தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம் தேவைகளை வரிசையாக ஏதோ மளிகை கடை லிஸ்ட் போல எடுத்த உடனே பட்டியலிட்டு அடுக்காமல், இதுவரை தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைக்காக, ஆபத்தில் நம்மை காத்ததற்காக, பிரயாணத்தில் பாதுகாத்ததற்காக, நோயிலிருந்து சுகம் தந்ததற்காக, தேவைகளை எல்லாம் சந்தித்ததற்காக, ஜெபத்தை கேட்டு பதில் தந்ததற்காக, இன்னும் அநேக காரியங்கள் தேவன் நமக்கு இறங்கி செய்ததை நினைத்து பார்த்து நன்றி செலுத்துவோம். அடுத்ததாக பலிபீடம்.
பலிபீடம் பாவி தன் பாவங்களை அறிக்கையிட்டு பலி செலுத்தும் இடமாகும். 1 யோவான் 1வது அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கின்றோம், நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு தேவன் நீதியும் உண்மையும் உள்ளவருமாய் இருக்கிறார் என்று. ஆம், நம் ஜெபத்தில் அடுத்ததாக பாவ அறிக்கை செய்து அதை விட்டுவிட வேண்டும். நம் பாவங்களே நம் ஜெபங்களுக்கு தடையாக இருக்கின்றன. நம் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதவசனம் சொல்கிறது. நம் பாவங்களுக்காக சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தி பலியான கிறிஸ்துவை விசுவாசிப்போம். நம் சரீரம் விருப்பு வெறுப்புகளை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். நம் ஜெபத்தில் இருக்க வேண்டிய பலிபீடத்தின் அனுபவம் கன்ஃபெஷன், பாவ அறிக்கையாகும். அடுத்ததாக தண்ணீர் தொட்டி. தண்ணீர் தொட்டி சுத்திகரிப்பை குறிக்கிறது. அது பாவத்திற்கு மரித்து கிறிஸ்துவுக்காக வாழும் மனமாற்றம் மற்றும் ஞான ஸ்நானத்தின் அனுபவம் ஆகும். கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி, ஒவ்வொரு நாளும் நம் சுயத்திற்கும் நம் விருப்பங்களுக்கும் மாம்ச சிந்தைகளுக்கும் மரித்து கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று ஒப்பு கொடுப்போம். நம் ஜெபத்தில் நாம் செய்ய வேண்டிய அடுத்த படி, நாம் நம்முடைய விருப்பத்தின்படி வாழாமல் தேவனுக்காக வாழ நம்மை ஒப்பு கொடுப்பதாகும். அடுத்ததாக சமூகத்து அப்ப மேஜை. இந்த அப்பம் தேவனுடைய வார்த்தையை குறிக்கும். ஆம், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான் என்று இயேசு கூறினார். நம் ஜெபத்தில் வேதத்தை வாசித்து தியானிக்க வேண்டும். வேதமே வெளிச்சம். தேவன் வேதத்தின் வழியாக நம்மிடம் பேசுவார். உமது வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று வேதத்தில் படிக்கின்றோம். ஆம், நம் ஜெபத்தில் அவசியம் வேதத்தை தியானித்து தேவனுடைய சத்தத்திற்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். அவரின் சித்தத்தை செய்வதே நம் நோக்கமாக இருந்திடல் வேண்டும். அடுத்ததாக குத்து விளக்கு. குத்து விளக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் வெளிச்சத்தை கொடுத்தது. அதை பிரகாசிக்கும் எண்ணெய் பரிசுத்த ஆவியாவார். நம் ஜெபத்தில் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரை வேண்டி கேட்க வேண்டும். அவரே நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்திட நம்மை பிரகாசிக்க செய்பவர். நம் முதலும் முக்கியமுமான தேவை பரிசுத்த ஆவியானவரே ஆவார்.
வெளிச்சம் என்பது நற்செய்கைகளை குறிக்கிறது. ஆண்டவரின் அன்பையும் அவரின் மன்னிப்பையும் பெற்றுக்கொண்ட நாம் நம் சொல்லாலும் செயலாலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்த வேண்டும். எனவே நம் ஜெபத்தில் பரிசுத்த ஆவியானவரை கேட்டு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ பிரார்த்திப்போம். அடுத்ததாக தூபபீடம். வெளிப்படுத்தல் 8வது அதிகாரம் 4வது வசனத்தில், அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று என்று வாசிக்கின்றோம். ஆம், நாம் சுயநலமற்றவர்களாக அனுதினமும் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். வேதத்தில் மோசே, சாமுவேல், பவுல் போன்ற அநேகர் பிறருக்காக பாரத்தோடு ஜெபித்தனர். நம் ஜெபங்களில் முதலாவது மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். நமக்காக பரிந்து பேசும் கிறிஸ்துவையே பிரதிபலிப்போம். அடுத்ததாக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உடன்படிக்கை பெட்டி, அதற்கு மேல் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் உள்ளது. இயேசு கிறிஸ்து தைரியமாக நாம் கிருபாசனத்திற்கு செல்லும் ஸ்லாக்கியத்தை பெற்று தந்துள்ளார். அவரின் இரத்தமாகிய புது உடன்படிக்கையை விசுவாசித்து அவருடைய கட்டளைகளை நம் இருதயத்தில் வைத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி நம் ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் தருவார். எனவே இந்த ஆசரிப்பு கூடார மாடல் ஜெபத்தில் நாம் பார்த்தபடி முதலாவது நம் ஜெபங்களில் தேவனை துதிப்போம். பின் அவர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துவோம். அடுத்ததாக நம் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். அடுத்ததாக மனம் திரும்பி புது சிருஷ்டியாக தேவனுக்கு வாழ தீர்மானம் எடுப்போம். அடுத்ததாக வேதத்தை தியானித்து தேவனுடைய சத்தத்திற்கு செவி சாய்ப்போம். அடுத்ததாக பரிசுத்த ஆவியானவரை கேட்டு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவனிடம் ஜெபிப்போம். அடுத்ததாக பிறருக்காக மன்றாடி ஜெபிப்போம். கடைசியாக தேவனுடைய உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வாக்குத்தத்தங்களின்படி நம் விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் தாமே நம் ஜெபங்களை கேட்டு அவர் சித்தப்படி நமக்கு பதில் தருவாராக. இந்த ஆசரிப்பு கூடார ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் நம் தனி மற்றும் குடும்ப ஜெபங்களில் ஏறெடுப்போம். தேவனின் மேலான ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமென்.